வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புக்கான மெயில் எப்போ வரும்னு சொல்லிட்டு டெய்லி எல்லோரும் மொபைல் எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் இன்னும் யாருக்கும் மெயில் வந்த மாதிரி தெரியலை. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ITK app மூலமாக மைய செயல்பாட்டு அறிக்கை ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லா தன்னார்வலர்களும் இதை ஃபில் பண்ணியே ஆகணும். நம்ம ஊர் நம்ம ஸ்கூல் அந்த திட்டத்துக்கு கூட நீங்கள் விருப்பம் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், வந்து கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு தன்னார்வலராக அந்த பள்ளிக்கு செயல்படணும் விருப்பம் இருந்தது அப்படின்னா நீங்கள் செயல்பட்டுக்கலாம். பட் ஆனால் இந்த மைய மதிப்பீட்டு அறிக்கை கண்டிப்பாக எல்லா தன்னார்வலரும் ஃபில் பண்ணியே ஆகணும். ஏன்னா யார் யாரோட செயல்பாடு எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஃபில்ட்ரு பண்ண போகிறாங்க. ஸோ அவங்க அப்டேட் பண்ண ஃபோட்டோஸ் மூலமாக வச்சு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் வந்து மாறி மாறி அப்லோட் ஆயிருக்குன்னு சொன்னீங்க. கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணிடுவாங்க. இதுக்காக பார்த்தீங்கன்னா இன்னொரு அப்டேட் கூட வரலாம், பக் ஃபிக்ஸிங் சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி ப்ராப்ளம் வந்துட்டு சரி பண்ணுறதுக்காக இன்னொரு அப்டேட் வந்தால் கூட வரலாம். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நமக்கு வேலை வாய்ப்புக்கான மெயில் சீக்கிரம் வரணும் அப்படின்னா இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் அனைவருமே இந்த மைய செயல்பாட்டு அறிக்கையை சீக்கிரமாக வந்து முடிக்கணும். ஸோ சீக்கிரமாக முடிச்சிங்கன்னா தான் அவங்க இதிலிருந்து அடுத்த கட்ட ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னும் யாராவது சீக்கிரம் முடிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா உடனே வந்து சீக்கிரமாக வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வந்துட்டு ப்ராப்ளம் காட்டுதோ அதை வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணி சீக்கிரமாக வந்துட்டு இந்த ஃபார்ம் முடிக்கிறதுக்கான வேலையை வந்து செய்யுங்க. ஒருவேளை இதிலிருந்து பேஸ் பண்ணி கூட வேலைவாய்ப்புக்கான தகவல் வந்து அவங்க கொடுக்கலாம். ஸோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். யாரெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களோ மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மைய செயல்பாட்டு அறிக்கை படிவம் தான் வந்துட்டு இப்போதைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அதில் வந்துட்டு எந்த ஒரு எரரும் வராமல் ஃபில் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஸோ தன்னார்வலர் யாரும் பெண்டிங் இல்லாமல் சீக்கிரம் முடிங்க. அப்போ தான் ஜாப்க்கான மெயில் வரும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.